தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் வருகின்ற நாற்பத்தி ரெண்டாவது மாநில மாநாடு மதுராந்தகத்தில் நடைபெறுகின்ற மாநாடு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு ஆக்கிடப்பட வேண்டும் வணிகர்களுக்கு இருக்கின்ற பல்வேறு இடர்பாடுகளை நீக்கிட வேண்டும் பல்வேறு வரி விதிப்பிலிருந்து வணிகர்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது இதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் கார்பரேட் கம்பெனிகள் ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக எங்கள் வணிகம் ஏறக்குறைய இருபத்தி ஏழு சதவீதம் சுரண்டப்பட்டிருக்கிறது ஆகவே மீதமுள்ள வணிகர்களை பாதுகாப்பதற்கு அரசு முன்வரப்பட வேண்டும் மத்திய மாநில அரசுகள் இணைந்து கொண்டு ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டத்தை கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம் இந்த மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்கிறார்கள் மாண்மிக மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள் இந்த மாநாடு வணிகர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய மாநாடாக வணிகர் உரிமை முழக்க மாநாடாக இந்த மாநாடு என்பது அதிகாரியுடைய அச்சுறுத்திலிருந்து விடுபடுவதற்கும் அதிகாரியுடைய கட்டுப்பாடு விடுவதற்கும் சுதந்திரமாக வணிகம் செய்வதற்கு அரசு முன்வர வேண்டும் அந்த அனுமதி தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு பல்வேறு வரி விலக்குகளை அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு வணிக பேரை முன்னெடுக்கிறது அதே போன்றுதான் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் நந்தன் தலைமையில் இந்த கூட்டம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த பகுதியில் இருந்து மட்டும் ஏறக்குறைய ஐந்தாயிரம் மனிதர்கள் குடும்பத்தோடு மாநாட்டில் பங்கேற்போம் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறோம் என்ற எண்ணம் உள்ள மாணவர்கள் மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு மாநில அரசனுடைய மொழியிலே ஒரு மத்திய அரசு திணிப்பு இருக்கக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் மாநில அரசு என்பது மிக சுதந்திரமாக செயல்பட வேண்டும் மத்திய அரசும் மாநில அரசும் ஒரு இணக்க போக்கோடு செயல்பட்டால் மட்டும்தான் அரசு தருகின்ற நன்மைகள் மக்களுக்கு வந்து சேரும் இதில் ஒரு அரசு மத்திய அரசு ஒரு கட்டாயப்படுத்தி அழுத்தம் தருவதை தமிழ்நாடு வணிக சூழல் பேரவை ஏற்றுக்கொள்ளவில்லை அந்தந்த மாநிலம் அந்தந்த மாநில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே அந்தந்த மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பு தன்மை என்பது இந்தியா முழுவதும் பல்வேறு மொழிகளில் இருக்கிறது

முன் முதல் பக்கமாக முதல் வரியிலே தமிழாக்கம் இருக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அரசும் கெடுகளை கொடுத்திருக்கிறது குறிப்பாக நம் நாட்டு உள்நாட்டு வணிகர்கள் ஏற்கனவே மொழிபெயர்த்திருப்பார்கள் இந்த கார்பரேட் கம்பெனிகள் தான் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறது அதை அப்புறப்படுத்தி முழுமையாக தமிழாக்கம் செய்வதற்கு தமிழ்நாடு வணிக பேரவை உறுதுணையாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் திரைப்படங்களுக்கு அதாவது திரைப்படம் எடுக்கிறவங்க ஆங்கில பெயர் வைக்கிறது அவங்களுடைய சுதந்திரமா இருக்கிறது தமிழ் பெயர் வைப்போம் சுதந்திரமா தமிழாக்கம் தான் வைக்க வேண்டும் என்பது சட்டம் அங்கு இல்ல ஆனா கடைகளில் மட்டுமே முகப்பில் கடை தமிழ் தான் வைக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிற அதுக்கும் சட்டம் கொண்டு இல்ல அதற்கு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது அந்த துறை சார்ந்தவர்கள் கேட்டா அவங்க பதிலா அழகா சொல்லுவாங்க அந்த துறையில கேட்டீங்கன்னா தெளிவாக பதில் அளிப்பாரு வந்து வணிகமாய் அது இலக்கு அதிகரிக்கணும்னு சொல்லி வந்துட்டு வராங்க இது சிறு வியாபாரிகள் அன்றாட கூட கொண்டு போய் வியாபாரம் பண்றாங்கன்னா இந்த மது கணிகமா பாதிக்கப்படுறாங்க இந்த மது கடைய இறக்கிற மூரணுன்னு சொல்லிட்டு படிப்படியா மூரணும் தமிழக அரசு வாக்குறுதியை திமுக அரசு அறிவிச்சிருந்தாங்க இது வரைக்கும் அதை செய்யல இந்த மாநாட்டில் அதாவது கட்டாயமாக மதுபான கடைகளை சாலையில் நெருக்கடியான பகுதியில் இருக்கின்ற மதுபான கடைகள் மார்க்கெட் அருகில் உள்ள மதுபான கடைகளை அகற்ற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக பேரமைப்பு தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறது குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் நாசிரத் பகுதி ராமநாதபுரம் மாவட்டம் பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த கடைகளை நாம் கோரிக்கை மனு தந்து எடுக்கப்பட்டிருக்கிறது இந்த இந்த தீர்மானமாக கொண்டு வருவோம் என்பதை தெரிவித்துக் அதாவது மதுபான கடைகளை படிப்படியாக குறைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தும் மதுபான கடைகளை மூட வேண்டும் திறக்கப்பட வேண்டும் என்பது எல்லாருடைய கருத்து மது இல்லை என்று சொன்னால் கருத்தாகத்தான் இருக்கும் ஆனால் அரசு அதை முறையிடுவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்கள் ஒரு ஒரு இட்டு வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அதை தாண்டி கஞ்சா மாத்திரை போதை மாத்திரைகள் போதை வஸ்துகள் இதை ஒழிப்பதற்கு அரசு இரும்பு கரணம் கொண்டு அது ஒடுக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக பேரைப்பு வலியுறுத்த இருக்கிறது நன்றி நன்றி